அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ கோயம்பேடு மார்க்கெட் காய்கறி விலை. சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுகிறார். இந்த விலை ஹோல்சேல் பிரைஸ் லிஸ்ட் ஆகும்.
பீன்ஸின் விலை உச்சத்தை தொட்டுவிட்டது, எண்பது டு நூறு விலை. அவரைக்காய் மாற்றமில்லை, இருபத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். பாவற்காய் மாற்றம், இருபது டு முப்பது ரூபாய். கேரட் விலை குறைந்துள்ளது, இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். புடலங்காய் மாற்றமில்லை, பத்து டு இருபது ரூபாய். உருளைக்கிழங்கு சற்று குறைந்துள்ளது, பதினேழு டு இருபத்தி ஐந்து ரூபாய். இஞ்சின் விலை நாற்பது டு ஐம்பது ரூபாய். காலிஃப்ளவர் இருபது டு முப்பது ரூபாய். பீட்ரூட்டின் விலை மாற்றமில்லை, பதினஞ்சு டு இருபது ரூபாய். சேன செப்பக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி எட்டு டு நாற்பத்தி ஆறு ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். சுரக்காய் பத்து டு இருபது விற்பனை செய்யப்படுகிறது. பச்சை பட்டாணி விலை குறைந்துள்ளது, ஐம்பது டு தொண்ணூறு ரூபாய். முள்ளங்கி பத்து டு பதினஞ்சு ரூபாய். பெரிய கத்தரிக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். பெரிய வெங்காயம் பதினஞ்சு டு முப்பது ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ முப்பது டு அறுபது ரூபாய். முருங்கைக்காயின் விலை முப்பது டு நாற்பது விற்பனை செய்யப்படுகிறது. முட்டைக்கோஸ் ஒரு கிலோ ஐந்து டு எட்டு ரூபாய். கோவக்காயின் விலை பதினஞ்சு டு இருபது ரூபாய். மாங்காய் சற்று குறைந்துள்ளது, பத்து டு பதினஞ்சு ரூபாய். பூண்டின் விலை நூற்றி ஐம்பது டு இரநூத்தி பத்து ரூபாய். வாழைக்காய் நாலு டு எட்டு ரூபாய். வெண்டைக்காய் பதினஞ்சு டு இருபது ரூபாய். சவ் சவ் விலை எட்டு டு பன்னெண்டு ரூபாய். சின்ன கத்தரிக்காய் ஒரு கிலோ இருபது டு முப்பது விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளரிக்காயின் விலை பன்னெண்டு டு இருபது ரூபாய். கொத்தவரை விலை அதிகரித்து உள்ளது, நூறு டு நூற்றி அறுபது ரூபாய். தேங்காயின் விலை ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். நூக்களின் விலை விலை அதிகரித்து உள்ளது, நாற்பது டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். குடமிளகாய் ஒரு கிலோ பதினஞ்சு டு முப்பத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. பச்சை மிளகாய் மாற்றமில்லை, இருபத்தி ஐந்து டு முப்பது ரூபாய். எலுமிச்சை நூற்றி இருபது டு நூற்றி முப்பது ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ பன்னெண்டு டு இருபத்தி ஏழு ரூபாய். தக்காளியின் விலை ஒரு கிலோ பதிமூணு டு இருபது ரூபாய். வாழைப்பூ ஒன்றின் விலை முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ முப்பது டு ஐம்பத்தி ஐந்து. கொத்தமல்லி ஒரு கட்டு பத்து ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ நூ தொண்ணூறு டு இரநூத்தி இருபது ரூபாய். மக்காச்சோளம் எழுபத்தி ஆறு டு தொண்ணூற்றி எட்டு ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட் ஆகும்.